அனைவருக்கும் வணக்கம். பேரன்புடன் மனிதர்கள் அப்படிங்கிற சிறப்பு நிகழ்ச்சியில இன்றைய சிறப்பு விருந்தினர் கவிஞர் மெய் சீனிவாசன் ஐயா, ஜலகை மாவ ஜலகை நகரை சார்ந்தவர். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா ஐயா?
நலமா இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ஆஹ் முதல்ல வாழ்த்துக்கள். உங்களுடைய முதல் நூல் கோட்டு துண்டு அப்படிங்கிற கவிதை தொகுப்பு வெளியே வந்திருக்கிறது. இந்த தருணத்துல எப்படி உணர்றீங்க ஐயா?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
என்னுடைய முதல் நூலான கோட்டுத்துண்டு நூல் வெளிவருவதில் பெரும் மகிழ்ச்சி.
ம்.
இந்த நூல் நீண்ட காலமாக எழுதி வந்தாலும் தற்பொழுதுதான் முதல் நூல், என்னுடைய முதல் நூல் வெளிவருகிறது.
ம். ம்.
இந்த நூல் என்னுடைய அனுபவத்தின் வாயிலாகவும் நான் கண்ட என்னுடைய வயதுக்கேற்ற அனுபவத்தின் வாயிலாகவும் தனி மனிதனுடைய நிகழ்வுகள், அவர்களுடைய அனுபவங்கள் சார்ந்தும் வெளிவந்திருக்கிற, எண்ணத்திலிருந்து வெளிவந்திருக்கிற முதல் நூல் தொகுப்பு இது.
ம். ம். நிகழ்வு,
மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. அடுத்த தொகுப்புக்காக காத்திருக்கிறேன்.
நாங்களும் காத்திருக்கிறோங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த நூல் வெளிவந்ததுனால. இரண்டாவது, இந்த தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா கோட்டு துண்டுன்னு வச்சிருக்கீங்க. ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு, யாரும் யோசிக்காத ஒரு கோணத்துல யோசிக்கிற மாதிரி இருக்கு. இந்த கோட்டு துண்டு அப்படிங்கிற இந்த கவிதை தொகுப்புக்கு தலைப்பு எந்த எந்த பின்னணியில இப்படி யோசிச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் அடிப்படையில் கணித ஆசிரியர்.
சரி.
கோட்டுத்துண்டு அப்படிங்கிற அந்த அதற்கான வரையறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட மிக குறைந்த தூரம் அப்படிங்கிறது தான் உள்ள பாதை. அந்த இணைப்பு சொல்லுகிறது தான் அந்த வரையறை.
ம். இரண்டு இரண்டு புள்ளிகளுக்கு உள்ள தொலைவு,
தொலைவு ரொம்ப நெருங்கிய தொலைவு ஒரு நேர்கோடா இருக்கும்.
நேர்கோடு. ஓகே.
எல்லா இடத்துலையும் நேர்கோடுகள் வந்து நேர் நேர்மையா இருக்கணுங்கிறத அந்த நேர்கோடை குறிக்கிறதா எண்ணத்துல வச்சுக்கிட்டு இரண்டு பேர் அல்லது எங் எல்லாமே வாழ்க்கை என்பதை சார்ந்திருப்பது தானே.
ம்.
அதனால ஒருவர் ஒருவரை சார்ந்திருப்பது. அப்ப இரண்டு புள்ளிகள் சந்திக்கிற வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தா எல்லா இடங்களிலும் யாரு யாரையாவது சார்ந்து இருக்கக்கூடிய வாழ்க்கையை தான் நாம் வாழ முடியும்.
இருக்கு.
தனியே வாழ்ந்து போவது என்பது இயலாத காரியம்.
இயலாது.
ஆக நாம் குழந்தையோடு குழந்தையாக பிறந்த போது ஒவ்வொருவரையும் சார்ந்தே வாழ்ந்து இருக்கிறோம்.
ம்.
பெரியவரான போன பெரியவர்களான போது தந்தை மகனை சார்ந்தும், அம்மாவை சார்ந்தும், அம்மா மகனை சார்ந்தும், மனைவியை கணவன் சார்ந்தும், கணவனை மண மனைவி சார்ந்தும், அவர் இவர்களெல்லாம் தனியாக சமூகத்தை சார்ந்தும், சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு நட்பு வட்டம் இவர்களை சார்ந்தும், ஆக இந்த ஒரு புள்ளி அந்த ஒரு புள்ளியை இணைக்கக்கூடிய நெருக்கமாக வருவதென்றால் ஒரு நேர்கோடான பாதையில் அவர்கள் பயணிக்க வேண்டும்.
ம். ம்.
எதிரெதிர் பாதைகள் வந்து அவங்களை இணைய முடியாது.
இணைய இணைய முடியாது. இணைய
அப்ப ஏதோ ஒரு வகையில அவங்களை இயற்கை இணைக்கக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்குள்ள இருக்கும்.
ஆ
ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தொடர்பு கொண்டே ஆக வேண்டும்.
ம் வாங்க.
அதுதான் வாழ்க்கை.
உண்மையிலே
எல்லோரோடும் இணைந்து செல்லக்கூடிய இந்த தத்துவத்தில் அந்த கோட்டு துண்டுனுடைய வரையறை இந்த தத்துவத்தை எல்லா இடத்தையும் பொருத்த முடியும் அப்படின்னு எண்ணத்தில் உதித்தது. முழுமையாக அந்த அதை தொட்டே எழுத வேண்டிய நூல்தான். ஆனால் எழுதிய எல்லா கவிதைகளுமே அதை பிரதிபலிப்பதாக இருப்பது பெரிய மகிழ்ச்சி.
உண்மையிலே அருமையான விளக்கங்க. இந்த தலைப்புக்கு பின்னாடி இப்படி ஒரு தத்துவியல் இருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அஹ் தொடர்ந்து இந்த நூல்ல வந்து யாவரும் கேளீர் தமிழ் மன்றம் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த தமிழ் மன்றத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன, உங்களுடைய சில வார்த்தைகள்.
சேலம் யாவரும் கேளீர் தமிழ் மன்றமானது சென்ற ஆண்டு துவக்கப்பட்டது.
ம் ம்
மன்றத்தினுடைய நிறுவனர் தலைவராகவும் இருக்கக்கூடிய மா பாலசுப்பிரமணியன் அவர்கள், அவர்களுடைய ஊக்குவிப்பின் பேரில், அவர்களுடைய அவர்கள் கூறிய உந்துவிப்பின் பேரில் நான் வந்து இந்த நூலை எழுதுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது.
ம் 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 வாய்ப்பு.
வாய்ப்பு கிடைத்தது. அதே சமயம் அவர்தான் வந்து விரைவாக எழுதி வெளியிடுங்கள், நீண்ட காலமாக எழுதி வருகிறீர்கள், இன்னும் புத்தகம் வெளியிடவில்லையே அப்படி என்ற ஆவலோடு அவர் கேட்டார்.
ம் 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 ம்
நாமும் இந்த தருணத்தில் வெளியிடுவது சிறப்பாக இருக்கும் என்று கூறி நூலை தொகுத்து தென்றல் பதிப்பகத்தின் மூலம் யாவரும் கேளீர் மன்றம் அவர் நிறுவனர் வைத்திருக்கக்கூடிய தென்றல் பதிப்பகத்தின் மூலம் இந்த நூலை வெளியிடுவதிலும் மட்டற்ற மகிழ்ச்சி.
ம்
அவ பாலசுப்ரமணியன் ஐயா அவர்கள் தான் இந்த நூல் வெளியிடுவதற்கான ஊக்கமளித்தவர்.
உண்மையிலே ரொம்ப சிறப்புங்க ஐயா. இந்த நூலை அந்த வந்து வாசிக்கும் போது நிறைய கவிதைகள் வந்து ஆஹ் தனி மனிதனுடைய அகம் சார்ந்த பிரச்சனைகளை அலசி ஆராயிற மாதிரி என்னுடைய பார்வைக்கு தெரிய வருது. அதுல சில குறிப்பிட்ட கவிதைகளை உங்க முன்னாடி முன்வைக்கிறேன்.
சொல்லுங்க
அதுல உங்களுடைய பார்வையை நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
அதுல முதல் கவிதையா இருக்கக்கூடிய இந்த கவிதை தொகுப்புடைய தலைப்பு பேர்லயே ஒரு கவிதை இருந்தது, கோட்டு துண்டு அப்படிங்கிற தலைப்புல. அதுல சில வரிகளை சொல்றேன். எளிய வாழ்க்கையின் மீது வலியோர் வரைந்தது வறுமை கோடு, அதில் விழும் துண்டுகளின் தூரத்தை குறைக்கிறது பணம். ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனையை விளக்கக்கூடிய ஒரு வரிகளா இருக்கு. இந்த வரிகளுக்கு பின்னாடி இருக்கிற இது வந்து கற்பனையா இல்ல நிஜ வாழ்க்கையில இருந்து நீங்க எடுத்துக்கிட்ட வரிகளா அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையில சொல்லுங்க.
இன்றைக்கு சமூகத்தில் நாம் பார்க்கக்கூடிய தன்மை அதுதான். எதனால் இந்த ஏற்றத்தாழ்வு அப்படின்னா அதற்கு இடையில் இருப்பது பணம் தான்.
பணம் தான் கண்டிப்பாங்க.
பணம் நிறைய இருப்பவன் பணக்காரன், பணம் இல்லாதவன் ஏழை.
பணக்காரன், ஏழை,
இவ்வளவுதான். ஏழைக்கும் பணம் வந்து விட்டால் பணக்காரன்.
பணக்காரன்
இந்த இருவருக்கும் உள்ள தூரம் வந்து அதிகம்தான்.
அதிகம் தான்,
ஆனா இவர்களுக்கு உண்டான தூரத்தை குறைக்கிறது பணம்.
பணம் தான். மிக மிக அற்புதமான ஓமையை வந்து ஏழை பணக்காரனுக்கு உண்டான ஒப்பீடை வந்து ரொம்ப அழகையில அந்த வரிகள் வெளிப்படுத்துது.
அவ்வளவுதான், எவ்வளவுதான். ஆமா, அதாவது ஒரு தராசில் நிறுத்தப்பட்டால் இது கீழே இருக்கும், அது மேலே இருக்கும்.
மேலே
இவ்வளவுதான் இது. இங்கேயும் அங்கேயும் சமப்படுத்தி விட்டால் சரியாகிவிடும்.
சரியாகிடும்,
ஆனால் அது சமப்படுத்த முடியுமாங்கிறது தான் காலத்தினுடைய கட்டாயம்.
காலத்தினுடைய பட் ஈக்குவல் சமத்துவத்தை வலியுறுத்தி முன்னிறுத்தி தான் இந்த கவிதைகள் பேசுது, இந்த கவிதை வரிகள் பேசுகிறது.
அது வாசகரினுடைய பார்வைக்கு விட்டு விடுவதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
பார்வையில இல்ல, என்னுடைய பார்வையில இதை சமத்துவ
பணம் பணம் என் பணம் என்ற அளவுகோலை வைத்தே மனிதர்கள் அளவிடப்படுகிறார்.
அளவெடுப்பு அது மா
இந்த கருத்தை வலியுறுத்ததான் எழுந்தது. நீங்கள் வந்து அந்த கோணத்தில் சிந்திப்பது, இந்த கவிதை உங்களை சிந்திக்க வைத்தது பெருமகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இன்னொன்னு இரண்டாவது கவிதை திருவிழா அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை, நெடிய கவிதை எழுதியிருந்தீங்க. அது உண்மையிலேயே அந்த கவிதை வரிகளை வாசிக்கும் போது எங்க நான் சின்ன வயசுல இருக்கும்போது மாரியம்மன் பண்டிகையில திருவிழாக்களை நான் கவனிச்ச நிறைய விஷயங்களை அப்படியே கண் கூட விஷுவலா அந்த வரிகள் எனக்கு ஞாபகப்படுத்தியது. ஃபர்ஸ்ட் அதுக்கு நன்றி. ஏன்னா ஒரு திருவிழா ஒரு கவிதை வாசிக்கும் போது அந்த கவிதைக்குள்ளாரே நம்ம பயணிக்கும் போது நம்மளுடைய கடந்த காலத்துல நடந்த திருவிழாக்களை நம்ம அதுவும் சின்ன வயசுல நம்ம கவனிச்சதெல்லாம் ஞாபகத்து வரும் இல்லையா?
ஆமா,
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டைம் மிஷினுக்குள்ள போயிட்டு என்னுடைய பால்ய வயசுல நடந்த திருவிழாக்கள், எங்க ஊர் மாரியம்மன் பண்டிகையில நடந்தது, சாப்பிட்டது, அப்ப கவனிச்ச விஷயங்கள், அது எல்லாமே இந்த கவிதையின் மூலியமா எனக்கு ஞாபகம் வந்தது.
ம்
அதுக்கு முதல்ல நன்றி. ஏன்னா டைம் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கிறேன் இந்த கவிதையின் மூலியமா. அதுல பிடிச்ச சில வரிகளை உங்களுக்கு முன்னாடி சொல்றேன்.
சொல்லுங்க.
உறவுகள் கூடி மகிழும் உன்னத தருணம், குழுவாய் சேர்ந்து வாழ்ந்த மனித மாண்பை எதிர்பார்த்து அடுத்து திருவிழா காண காத்திருக்கிறது கோயில். ஒரு கோயில் வந்து மனித மனிதர்கள் ஒன்று கூடி உறவுகள் கூடி சந்தோஷமா மனித மாண்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறது கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்னது வந்து அற்புதமா இருக்குங்க இந்த கவிதை. இந்த வரிகளுக்கு பின்னாடி இருக்கிற பின்னணி, இந்த திருவிழாங்கிற கவிதையை நீங்க எழுதுவதற்கான காரணம்?
திருவிழா அந்த தலைப்புல எழுதியிருக்கிற கவிதைங்கிறது, நான் ஒரு திருவிழாவுக்கு போயிருந்ததனுடைய அங்கு கண்ட, கேட்ட, பார்த்த, அனுபவப்பட்ட, நான் என்னால் அனுபவப்பட்ட செய்திகளும் அதில் இருக்கிறது.
ம்.
இதையெல்லாம் கோர்த்து தான் அந்த திருவிழா கவிதையை எழுத முடிந்தது. திருவிழாவில் நேரடியாக பார்த்த அனுபவமாகத்தான் அந்த கவிதையை நீங்கள் படிக்கும்போது இருக்கும்.
ம்.
நீங்க சொன்னீங்க, அது கடைசி கன்னியிலிருந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
கடைசி பேரா. ஆ
ஆஹ் எல்லாருமே முன்பெல்லாம் திருவிழான்னா எல்லா உறவுகளும் ஒரே இடத்துல இருக்கும்.
ஆமாங்க,
இப்ப எல்லாம் திருவிழாவுக்கு வர முடியாம போயிடுது.
ஆமாங்க, பார்க்க முடிகிறது இல்லை,
சொந்தங்களை பார்க்கறதே இல்லை. ஆஹ் புலனத்துல பாக்குறாங்க, எல்லா வகையிலையும் பாக்குறாங்க.
பார்க்க
ஆனா நேரில் கூடி மகிழும் தருணம்ங்கிறது ஊர் திருவிழால நடக்கிற நடக்கிறது தான்.
நடக்கிறது.
உறவுகள் எல்லாம் கூடி, அல்லது பொதுவா நண்பர்கள், எந்த பாகுபாடும் இருக்காது, மொத்தமா ஒரே இடத்துல எல்லாரும் கூடி மகிழக்கூடிய அந்த தருணம், பொழுதுபோக்கு நிகழ்வுகள்ல இருந்து எல்லாமே அங்க இருக்கும்.
ம்.
மாமா, மச்சான், ஆஹ் அண்ணன், தம்பி, நண்பர்கள், தூரத்து உறவுகள் எல்லாம் அந்த இடத்துல இருக்கும்.
இருக்கும். ஆனா இது
இப்படி குழுவா சேர்ந்து ஆரம்ப காலத்துல மனிதன் குழுவா சேர்ந்து தான் நாகரிகம் தோன்றுகிறது.
தோன்றுது.
இப்ப அதனுடைய அது நீட்சி, அதனுடைய வெளிப்பாடு நீட்சி. மனிதன் எல்லா நேரமும் உழைத்து கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கிறதுக்கு கொஞ்சம் இளைப்பாறுதலுக்கான இடமாகத்தான் அந்த கோயில்களை பார்க்க முடியுது.
பார்க்க முடியும்.
அங்கு நடக்கும் நிகழ்வுகளும் அதை பார்க்க முடிகிறது. இப்ப மனிதர்கள் திருவிழாக்காக இயங்குவாங்க.
ம்
திருவிழா எப்ப வரும்னு எல்லாரையும் சந்திப்புன்னு இயங்குவாங்க.
சந்தி
இவர்களெல்லாம் சேர்ந்து மகிழும் வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன்னு ஒரு கோயில் நினைச்சா எப்படி இருக்குங்கிற எண்ணம் தான் அந்த வரி கடை முதல் வரியில சொல்லியிருப்பேன்.
இல்லை உண்மையிலே ம்
எல்லோரும் எப்போது வருவார்கள் என எதிர்பார்ப்போடு எட்டி பார்த்தது கோபுரம்.
வருவார்கள் கோபுரம் அப்படின்னு ஆரம்பிச்சது.
கோபுரம் வந்து எட்டி பார்க்கணுங்கிற அவசியம் உயரமா இருக்கிறதுனால எல்லாரையும் மொத்த பேரையும் வந்து கோபுரம் வந்து தன்னுடைய நிழலுக்கு கீழே கொண்டுகிட்டு வரும் அப்படிங்கிறதா தான் முதல்ல ஆரம்பி பிரிச்சிருக்கும்.
அது ஆ
நிறைவா முடி முடிக்கும் போது அதை எப்போது மீண்டும் வரக்கூடிய அந்த ஏ கோபுரத்தினுடைய ஏக்கத்தை வெளிப்படுத்தியதா சொல்லியிருப்பேன்.
உண்மையிலே இது வந்து ஒரு கோயிலோட பாயிண்ட் ஆஃப் வியூல முன் வைக்கிறது வந்து மிக அற்புதமா இருந்தது இந்த கவிதை. கண்டிப்பா நிறைய பேருக்கு இது வந்து கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த கவிதை. அடுத்து மூன்றாவது கவிதையா பாக்குறேன். மௌனங்கிற தலைப்புல ஒரு கவிதை வாசிச்சேன். அதுல இருந்து சில வரிகள். ஆழ்கடலின் மௌனம் அலைகளுக்கு தெரியாது, ஆழ்கடலின் மௌனம் அலைகளுக்கு தெரியாது, ஆழ் மனதின் வழி போல. இந்த கடைசி லைன் வந்து ரொம்ப ஆழமா என்ன தாக்கிச்சுங்க உண்மையிலே. ஏன்னா தனிப்பட்ட மனிதனுடைய இப்ப பல்வேறு பொருளாதார பிரச்சனைகளுக்கும் பல்வேறு நெருக்கடிகளையும் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட வாழ்க்கையில. அப்ப அவனோட ஆழ் மனதுல இருக்கிற வழியை வந்து யாருக்குமே தெரியல, யாரும் கவனிக்கிறதுக்கான நேரமும் இல்லை.
உண்மை.
அப்போ ஒவ்வொரு மணி தனி மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஆழமான ஒரு வழி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா இந்த மௌனங்கிற தலைப்புல சொல்லியிருந்தீங்க. இந்த வரிகளுக்கு பின்னாடி இருக்கிற ஆஹ் கதையை தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆஹ் உண்மையாக எல்லா மனிதர்களுக்குள்ளும் ஏதோ ஒரு நிறைவேறாத எண்ணங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும்.
இருந்து ஆமாங்க,
நிறைவேறாத எண்ணம் என்பதை காட்டிலும் நிராகரிக்கப்பட்ட வழிகளும் நிறைய இருக்கும்.
ஆமா,
தேடியும் கிடைக்காத சில விஷயங்கள் இருக்கும்.
ம்
இது மட்டும்தான் வாழ்க்கை என்று நினைத்த விஷயங்கள் அவருக்கு கிடைக்காமல் இருக்கலாம்.
கிடைக்காம
இப்படி பலவாறு ஒன்று அவர்கள் நேசித்தவர்களால நடந்திருக்கலாம், சமூகத்தால நடந்திருக்கலாம், இல்ல இவர்களாலே கூட சில நேரம் அது நடந்திருக்கலாம்.
ம் நடந்திருக்கு.
இப்ப இந்த சூழ்நிலைகளை அந்த இடத்தில் வைக்கப்பட்ட அந்த வடுவானது மறையவே மறையாது. அந்த இடத்திலிருந்து எங்கிருந்தாலும் அந்த இடத்திலிருந்து அவர்கள் மனதை நகர்த்த முடியாது. அது மயில்கள் நட்டது போல அப்படியே தான் இருக்கும். அதை வந்து எடுக்கவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. என்று நினைத்தாலும் அது பெரும் வழியாகத்தான் இருக்கும். எல்லார் மனது ஆழ் மனதிலும் ஒரு வழி இருக்கத்தான் செய்யும். ஏதோ ஒரு ஏமாற்றம், ஏதோ ஒரு தடுமாற்றத்தினால வந்த விளைவு, வாழ்க்கையில தவற விட்டதனுடைய விளைவு எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும்.
ம். இருக்கத்தான் செய்யும்.
இதை வந்து யாராவது வந்து நமக்கு தோள் கொடுப்பார்களா?
தூள் கொடுங்க.
அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த வழியை யாராவது வெளியே எடுத்து அதை தூர்வாரி விட மாட்டார்களா?
தூர்.
தூர்வாருவதற்கு யாராவது தன்னுடைய மனதை செ செம்மையாக வைத்தவர்கள் யாராவது கிடைக்க மாட்டார்களா என்று ஏங்குகிற மனதுகள் மனம் ஆயிரம் உண்டு. நான் பார்த்த மனிதர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். எல்லோருக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த வழிதான். இதை சொல்லலாமே, எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஆழ்கடலுக்குள்ள எல்லாமே நிறைய இருக்குது.
என்று நிறைய இருக்கு.
ஆஹ் சாதாரணமா நிறைய கொட்டி கிட இருக்குது. இந்த இந்த உணர்வு வந்து அதே போலதான் நம்ம மனதுக்குள்ளும் நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க,
சில நிறைய என்ன ஆகிடுதுன்னா, எதை வச்சிருக்கணும் எதை வெளியே விட்டுறணும் அப்படின்னு தெரியாம இருக்கும்.
ஆமாம்,
ஆனா இந்த விஷயம் வெளியே விட முடியாம உள்ளேயும் வைக்க முடியாம ரொம்ப அழுத்திக்கிட்டு இருக்கோம்.
அழுத்திக்கிட்டு
அதை எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு சரியான நபர் கிடைப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனாலதான் ஆழ்கடலின் வலி மௌனம்.
ஆழ்கடலின் மௌனம் அலைகளுக்கு மௌனம் அலைகளுக்கு தெரியாது.
அந்த மௌனம் வந்து சலசலப்பு இல்லாம அது அந்த இடத்துல போய் தங்கிடும்.
தங்கிவிடும்.
அதை எதுவுமே செய்ய முடியாது, அது அங்கேயே தான் இருக்கும்.
இப்படி இருக்கும்.
அது ஆனா அதனுடைய கிளையாக ஒரு சில விஷயங்கள் யாராவது வந்து அதை சரி செய்ய முடியும்.
சரி, முடியுங்க.
அது அதற்கான ஏக்கம் நிறைய வந்துகிட்டு தான் இருக்கும்.
உண்மையிலே இதுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்கய்யா.
உளவியல் ரீதியாகவும் அந்த விஷயம் வந்து அணுகப்படுது.
பிறந்த எல்லா எல்லாருக்கும்
எல்லா விஷயத்தையும் கரைத்து விடுதல்.
ம்
சில நேரம் சிரிப்பதால் எல்லா விஷயத்தையும் நம்ம கரைத்து விட மாட்டோம்.
ம்
அழுவதால் சில துக்கங்களை கடந்து விடலாம்.
கடந்த
ஆஹ் நிறைய அழுகிறவர்கள் கொஞ்சம் ஆஹ் தைரியமா இருப்பாங்கன்னு கூட.
சொல்லுவாங்க.
ஆமா, ஏன்னா அந்த துக்கத்தை அவங்க அழுகை மூலம் கரைத்து விடுகிறார்கள்.
கருத்து விடுகிறார்.
சிலர் அழமாட்டார்கள், அந்த துக்கத்தை மனதுக்குள் புதைத்து விடுவார்கள்.
அளவே மாட்டாங்க.
அது ஆழ் மனதில் வழியாகத்தான் இருக்கும்.
உண்மையில ரொம்ப இது எமோஷ எமோஷ்னலா இருக்கு நீங்க சொல்றது. நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாங்க. இப்போ உங்களுடைய பெரும்பான்மையான கவிதைகள்ல, இந்த நூல்ல இருக்கிற இடம்பெற்ற கவிதைகள்ல நான் காமனா பார்த்த சில விஷயங்கள் என்ன, பசி, வறுமை, ஆதரவற்ற குழந்தைகளுடைய கிடைக்காம போன அந்த கொரோனா காலத்துல கிடைக்காம இருக்கிற உணவு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் பார்க்க முடியுது.
ஆமா,
ஸோ அந்த அடிப்படையில ஒரு பொதுவான ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். இந்த உலகம் பசி இல்லாத உல உலகம் உருவாக எதிர்காலத்தில் வாய்ப்பு இருக்கிறதா?
வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல.
ம்.
ஏன்னா பசி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு அர்த்தத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பொருள் தேடணும்.
ம்.
தேடல் என்பதுங்கிறது வாழ்க்கை முழுக்க தீராது.
ம்.
சிலருக்கு உணவாக இருக்கிறது, சிலருக்கு பணமாக இருக்கிறது, சிலருக்கு உறவுகளாக இருக்கிறது, சில சிலருக்கு வந்து பொருள் தேடுதல், பொதுவாக வீடு, மனை, கார், அதாவது அடுத்தடுத்த அவங்களுடைய வசதிகளாக இருக்கிறது.
ம். பணமாக இருக்கு. ஒரு ம்.
இதெல்லாம் தேடல் போய்கிட்டே இருக்குது. அந்த நேரத்துல அந்த நீங்க கேட்ட அந்த கவிதையை பொறுத்த வரைக்கும் கொரோனா காலகட்டத்தில் கண்ட கேட்ட செய்திகள் வந்த நிகழ்வுகள் பாதித்ததுனால நிறைய எழுதினேன்.
ம்.
அதுல இந்த தலைப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற தோணுச்சு.
ம்.
பசி, நிறைய பசிக்கு உணவு இல்லை, வாய்ப்பே இல்லை, எது எல்லாம் பணம் இருக்கிறது, ஆனா பசிக்கு உணவு இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை நிறைய இருந்தது.
ம். பசிக்கு உணவு
பணமே இல்லாதவங்கிட்ட
எதுவுமே இல்லை, ம்.
எதுவுமே இல்லை, பசியே மறந்து போ, பசியவே தேடுறதா இருக்குது.
பசி.
அப்ப பசிக்கு உணவு தேடுறது ரெண்டாவதா இருக்குது. அப்போ அது ஒரு கடினமான சூழ்நிலையை மக்கள் எல்லாம் கடந்து வந்தாங்க. அது அப்படிப்பட்ட தருணத்து வாய்ப்புல இருந்த அவர்களுடைய சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப துயரமாக இருந்த நிகழ்வு தான் இதை எழுத தோன்றுச்சு.
ம். உண்மையிலே
ஊரடங்கில் வயிறடங்காமல் உயிரடங்கி விடுமோ அப்படிங்கிற வரி அதில் எழுதியிருக்கு.
எழுதிருக்கீங்க. உண்மையிலே சூப்பரான.
வயிறு அடங்காமல் அவ அவர்களுடைய தவறல்ல அது.
ம்.
நிறைய ஆஹ் நிகழ்வுகள் உலகம் யாரும் எதிர்பார்க்காத நிகழ்வு.
ஏ யாரும் இந்த உலகமே எதிர்பார்க்கல சடனா அந்த லாக்டவுன்
உண்மையிலேயே பசி பொதுவாகவே நான் வளமா இருக்கிற நாள்லயே பசி கொடுமையில சில நாடுகள்ல தொந்தரவு இருக்குது.
ம்.
அவங்களுக்கு உணவு கிடைக்காத அவர்கள் இறந்து போகிற சூழ்நிலையெல்லாம் நம்ம செய்தித்தாள்ல எல்லா நிகழ்வுகளையும் பார்க்குறோம்.
பார்க்குறோம்.
இது எல்லா நாடுகளுக்கும் பொதுவான ஒரு நிகழ்வா அந்த கொரோனா காலகட்டம் அமைந்ததுங்கிறத அந்த நேரத்தில் இது தோன்றியது எழுத.
உண்மையிலே ரொம்ப நெகிழ்வா இருந்ததுங்க அந்த அந்த பசிங்கிற கவிதை வரிகளும் சரி, உங்களுடைய பார்வையும் சரி, ரொம்ப நெகிழ்வா இருக்கு. இப்போ இந்த கோட்டுத்துண்டு அப்படிங்கிற கவிதை தொகுப்பை நம்முடைய பார்வையாளர்கள் ஏன் வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைக்கணும்.
கோட்டுத்துண்டு அந்த நூல் வந்து நீங்க நூல் எடுத்து படிக்கும்போது உங்களையும் என்னையும் அது இணைக்கும்.
ம். ம்.
நீங்கள் ஒரு புள்ளி நீங்கள் ஒரு புள்ளியாகவும் நான் ஒரு புள்ளியாகவும் இருப்பேன்.
இரண்டு புள்ளிகள்
அது உங்களை நிச்சயம் என்னோடு இணைக்கும் என்பதை விட உங்கள் நினைவுகளை உங்களோடு இணைத்துவிடும், அசை போட வைத்துவிடும், அதற்குள் உங்களை கொண்டு செல்ல வைத்துவிடும்.
நிச்சயமாக
சில நேரம் உங்களுக்கு இன்பமும் இருக்கும், சில நேரம் நினைவுகளின் வழிகளும் இருக்கும், பழைய நினைவுகளை அசை போடும் வாய்ப்புகளும் கிடைக்கும்.
ம்.
சமூகம் கடந்த நிகழ்வுகளை உங்களுக்கு நினைவூட்டக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கும்.
ம்.
அதனால் நான் எழுதிய இந்த புள்ளியில் இருக்கக்கூடிய அந்த கோட்டுத்துண்டின் ஒரு முனை நீங்கள் எடுத்து படிக்கும்போது அந்த மறுமுனை உங்களோடு இருக்கும்.
சரி, சூப்பர்.
உங்களை அது இணைக்கும், உங்களை என்னோடு இணைக்கும்.
அருமையான கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடிய நம்ம பார்வையாளர்கள் கண்டிப்பா இந்த புத்தகத்தோட எழுத்தாளரோட இணைக்குதாங்கிறத அவங்களுடைய விமர்சனங்களையும் அவங்களுடைய ஆய்வுகளையும் ஆஹ் கண்டிப்பா வெகு வெகு விரைவில் இந்த புத்தகம் நிறைய பேருக்கு போய் சென்றடையணும்.
நிச்சயம்.
நிறைய ஒரு நல்ல சிந்தனை மாற்றத்தையும் அகம் சார்ந்த சிந்தனைகளையும் விரிவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை இந்த நேர்காணல் மூலியமா முன்வைக்கிறேங்க ஐயா.
உம்
தொடர்ந்து உங்களை அடுத்த ஒரு நல்ல சிறப்பான நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். இந்த இது இவ்வளவு நேரம் எங்களோட உரையாடினதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்புல உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றி.
இந்த அருமையான சந்திப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. லாசா பா, உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
பார்த்தி, நன்றி.